ஆதிநாதா தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவராஜன் சிறு தொண்டரை ஆட்கொள்ள வந்த உத்ராபதியார் கணபதிக்கு வெற்றியும் புது தலையும் அருளிய பராபரன் வெங்காட்டுள் அனல் ஏந்தி விளையாடும் எங்கள் பெருமான் ஆத்தி மரத்தடியில் தவம் செய்த செங்காட்டங்குடி மகா முனிவர் அசுரனுக்கு அருள் புரிந்து கணபதிக்கு புதிய தலையை அருளி செய்த செங்காட்டங்குடி செஞ்சடையான் சிறுதொண்ட நாயனாரிடம் பிள்ளைகறி கேட்ட காபாலியார் பிள்ளைகரியை மீண்டும் பிள்ளையாக உயிருடன் எழுப்பிய தாயிற் சிறந்த தயாவானவன் ஐயடிகள் காடவர்கோன் நாயனாருக்கு செண்பகம் பூ மணம் வீச திருக்காட்சி அருளியவன் சிறுதொண்ட நாயனாரையும் வெண்காட்டு நங்கையும் சீராள தேவநாயனாரையும் சந்தனத்தாதியாரையும் ஆட்கொண்ட கணபதி சரத்தில் உறையும் எங்கள் பரமன் திருக்குடந்தை சிவபூத கணங்களுக்கு அருள் புரிந்து குடந்தை ரெட்டிப்பாளையத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் உத்தராபதீஸ்வரர் ஜல்லரி ஒலிக்க திருவோடு கையில் ஏந்தி மண்டை ஓடு மாலை அணிந்த காபாலி வருகிறார், வருகிறார்.